நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023 PRTE. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொண்டு தேர்வு எழுதி அரசு பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான அடுத்த ப்ராசஸ் ஆனது சிவி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சிவி முடிந்த பிறகு கரெக்டா உங்களுக்கு இனி ஓரிரு வாரங்கள்ல ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டு பணிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு தான். ஸோ இந்த தேர்வு குறித்த தகவல்கள் இத்துடன் நிறைவு பெறக்கூடிய அளவிற்கு அனைத்து செயல்பாடும் டிஆர்பினால கொண்டு போகப்பட்டிருக்குது. ஸோ இந்த தேர்வுல வெற்றி பெற்று நூல் இழையில் தங்களுடைய பணி வாய்ப்பை இழந்த ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம இந்த தேர்வுக்கு பயிற்சி மேற்கொண்டு சரியான முறையில தங்களுடைய ப்ரிப்பரேஷனை செலுத்த முடியாத ஆசிரியர்களுக்கான தகவலாக இந்த வீடியோ உங்களுக்கு பகிரப்படுகிறது. ஸோ குறிப்பாக இந்த UGTRB இதற்கான சிலபஸ் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல ஏற்கனவே ஓர் ஆண்டிற்கு முன்பாகவே இதற்கான சிலபஸ் ஆனது வந்து கெஜெட்டட் அரசு இதழ்ல வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு பிறகு நம்ம பயிற்சிகள் தேர்வுகள் கொடுத்தோம், நிறைய ஆசிரியர்கள் பயிற்சி எடுத்துட்டு இருந்தாங்க. அதுல ஒரு சில ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்வை குறித்து தேர்வு வராது, சில ஆசிரியர்கள் தேர்வு வரும். ஸோ இந்த ஒரு குழப்பம். அது மட்டும் இல்லாம டிஆர்பி உடனடியாக உங்களுக்கு என்ன செய்றாங்க, நோட்டிபிகேஷன் அன்னைக்கு கொடுக்குறாங்க. அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸை பப்ளிஷ் பண்றாங்க. 2 நாள் கழித்து ஆன்லைன் அப்ளிகேஷன். ஸோ 2 மாதங்கள்ல தேர்வுன்னு சொல்லி எல்லாமே அதிரடியான நடவடிக்கை. ஸோ இந்த அதிரடியான நடவடிக்கையை அடுத்து அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய வினாக்கள் கொஸ்டின் சொல்லி எடுக்கும் பொழுது நிறைய ஆசிரியர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 150 வினாக்கள் எடுக்க வேண்டிய இடத்துல 20க்கும் மேற்பட்ட வினாக்களானது 20ல இருந்து 25க்கு மேற்பட்ட வினாக்களானது தவறாக எடுக்கக்கூடிய அளவிற்கு எடுத்து அப்புறம் தேர்வு முடிச்சு எப்படியோ உங்களுக்கு பணி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்துட்டாங்க. சோ இதுல யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, யார் வந்து பாத்தீங்கன்னா இதுல எப்படி போனாலும் டிஆர்பியோட கவனம் என்பது தேர்வு முடித்து உங்களுக்கு பணி வாய்ப்பு கொடுத்து அந்த ப்ராசஸ முடிக்கணுங்கிறதான் இருக்கிறாங்களே தவிர ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரங்கிறத யோசிக்கணும். சோ இந்த 2 மாத காலங்கள்ல ஒரு தேர்வு நடத்துறாங்க. ஆனா அதற்கான சிலபஸ் என்பது ஓர் ஆண்டிற்கு முன்பாக 1 இயருக்கு முன்பாகவே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அதற்கான சிலபஸ் வெளியிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? சோ அப்ப இருந்து கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நூல் இலையில் தங்களுக்கான பணி வாய்ப்பை இழந்த ஆசிரியர்கள் அடுத்த டார்கெட், சரிங்களா? இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து டிஆர்பினால அறிவிக்கக்கூடிய தேர்வு என்ன, சரிங்களா? சோ இப்பொழுது உங்களுக்கு SGT exam paper 1 Second grade teachers appointment exam paper 1 SGT எக்ஸாமிற்கு தேர்வானது ஜூன் 23ன்னு சொல்லி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நோட்டிபிகேஷன் கொடுத்து அப்ளிகேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஜூன் 23. இனி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 23 24 நாட்கள் தான் அதிகபட்சம். நம்ம நல்லா பார்த்தோம் படிச்சோம்னா ஒரு 20 நாட்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த SGT எக்ஸாமுக்கு நம்ம அடுத்து தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து அதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கலாம். ஸோ அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு கல்லூரி பேராசிரியர் தேர்வு கிட்டத்தட்ட 70,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் விண்ணப்பித்திருக்கக்கூடிய தேர்வானது கல்லூரி பேராசிரியர் தேர்வு.
ஆசிரியர் தேர்வு. ஸோ இது ஆகஸ்ட்ல உங்களுக்கு
ஸோ இது ஆகஸ்ட்ல உங்களுக்கு இதற்கான தேர்வு நடைபெறும்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு அது இதற்கான அப்ளிகேஷன் அந்த ப்ராசஸும் முடிவு பெற்றுவிட்டது. ஸோ இந்த இரண்டு தேர்வுகள் அப்ப ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு கல்லூரி பேராசிரியர் தேர்வு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு second grade teachers appointment exam. இந்த ஆகஸ்டுக்கு அடுத்து தான் வந்து அடுத்து வரக்கூடிய தேர்வு TNTET. So அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா PGTRB 2024. So இந்த இரண்டு தேர்வுகளுமே இந்த ஆண்டு கம்பல்சரி நடைபெறக்கூடிய தேர்வு. TNTET பொறுத்த வரைக்கும் நம்ம TRBயோட ஹெல்ப்லைன்ல நம்ம கான்டாக்ட் பண்ணும் பொழுது ப்ராசஸ் நடைமுறைகள் படுத்தப்பட்டு வருகிறது, குறித்த நடைமுறைகள் படுத்தப்பட்டு வருகிறது. மிக விரைவில் இதற்கான அறிவிப்பை எதிர்பார்க்கலாம். PGTRBக்கும் இதே ப்ராசஸ் தான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா SGT எக்ஸாம்ங்கிறது இனி வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 20 நாள் அது முடிந்துருது. அடுத்து கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுடைய கவனத்தை சிறந்த முறையில வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. ஸோ இது போக நான் UGTRBல ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கிறேன், நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணி நூல் இழையில் என்னுடைய மதிப்பெண்ணை நான் தவற விட்டுட்டேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து உங்களுக்கு PGTRBக்கான குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அந்த இலக்கிற்கு இப்ப இருந்தே நீங்கள் தயாராக. அடுத்து PGTRBயோட நோட்டிபிகேஷன்ங்கிறது இன்னி 2 மந்த் ஆகஸ்டுக்கு கழித்து தான் நம்ம என்ன செய்யலாம், PGTRBயா TNTETயா. TNTETயும் PGTRB ஒரே கேட்டகரி கிடையாது. TNTETங்கிறது வேற, சரிங்களா? PGTRBங்கிறது அதிகப்படியான ஆசிரியர்கள் எழுதக்கூடியது, சரிங்களா?
முதுகலை பட்டதாரி
முதுகலை பட்டதாரி ஆசிரியராக இது ஒரு தகுதி தேர்வு. சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ரெண்டுக்குமே பாதிப்பு இருக்க போறது கிடையாது. அடுத்து உங்களுக்கு 1 by 1 முன்னாடி பின்னாடி சொல்லி நோட்டிபிகேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆண்டு அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த PGTRB 2024. இனி ஒரு 2 மாதங்கள் கழித்து உங்களுக்கு TET அதே மாதிரி TRB ரெண்டுமே உங்களுக்கு அறிவிப்பு வரும். ஸோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய வினாக்களுமே இதுதான். ஸோ எப்ப நோட்டிபிகேஷன் வரும்ங்கிறது தான். ஆகஸ்ட் கழித்து அங்கிட்டு 1 hour மந்த்ல நம்மளுக்கு என்ன செய்யலாம், நோட்டிபிகேஷன்ல இந்த ஆண்டு இந்த தேர்வை நம்ம எழுத போறோங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சோ இதற்கான காலி பணியிடங்கள் சொல்லும்போது கிட்டத்தட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வட்டம் PGTRBக்கு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா உங்களுக்கு டீச்சர்ஸோட கவுன்சிலிங், அதே மாதிரி ப்ரொமோஷன், ஸோ இந்த ப்ராசஸ் இப்ப நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி காலி பணியிடங்கள் கணக்கெடுப்பு மே மாதத்துல காலி பணியிடங்களினுடைய கணக்கெடுப்புமே இப்ப எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டோட்டலா ஓவரால் பண்ணும் பொழுது 3000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இதுல கிடையாது என்பதை ஆசிரியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த UGTRB 2023 நூல் இலையில் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ இதே ப்ராசஸ் தான் அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணுங்க. எனக்கு நோட்டிபிகேஷன் வந்த பிறகுங்கக்கூடிய சிந்தனையை யாருமே வச்சுக்கிறாதீங்க. அந்த சிந்தனையை தவிர்த்துட்டு இப்ப இருந்தே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பரேஷன் பண்ற பட்சத்துல நிச்சயமாக இந்த ஆண்டுல நீங்க என்ன செய்யலாம், 3000 காலி பணியிடங்கள்ல நம்ம ஒரு ஆசிரியராக பணியாற்றுவதற்கு அருமையான ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ நம்ம UGTRBல வாய்ப்பை விட்டுட்டோம் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் மனம் துவளாமல் அதே ப்ராசஸ் தான் நம்ம படிச்சதான் திருப்பி ஒரு தடவை அப்படியே ரீகால் பண்ணுங்க. குறிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது நம்மளுக்கு மிகப்பெரியது. அதே மாதிரி சைக்காலஜி, இது ரெண்டையுமே நீங்க அதிகப்படியாக கவனம் செலுத்திட்டீங்கனாலே போதும். ஏன்னா UGTRBக்கு நம்ம படிச்சிருப்போம். ஸோ ஈஸியா மேஜரை முடிச்சலாம். வேற எதையுமே நீங்க சிந்தனைக்காதீங்க. நம்மளால முடியுங்கிற தன்னம்பிக்கையுடன், என்னால இது முடியும், இது எனக்கான பணி என்ற தன்னம்பிக்கையுடன் பிளான் போட்டு கொண்டு போங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாகவும் இதற்கான பயிற்சி தேர்வுகளையும் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த தேர்வை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்தீர்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.